ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது house rent allowance section ten thirteen A subsection. ஓகேவா? அதாவது இது வந்து என்னென்னா, இப்போது ஒரு இண்டிவிஜுவல் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சில அலவன்ஸ் கொடுப்பாங்க. அது வந்து இந்த இந்த பேரில் இருக்குன்னா House Rent Allowance அப்படின்னு இருக்கும். பேர்லேயே வந்து இந்த அலவன்ஸ்க்கு மீனிங் என்ன அப்படின்னு தெரியும். அதாவது ஹவுஸ் ரெண்ட். இப்போ நம்ம வந்து நமக்கு வந்து இப்போ ஒரு இடத்துல படிக்கிறோம். பட் நமக்கு ஜாப் வந்து நம்ம எந்த இடத்துலேருந்து நம்ம படிக்கிறோமோ அங்கே வந்து கிடைக்காது. கண்டிப்பாக வேறு லொக்கேஷனில் தான் வந்து நமக்கு ஜாப் கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல போய் இருக்கும்போது Employer என்ன பண்ணுவாங்க, ஓகே இவங்க நேட்டிவ் பிளேஸ் வந்து இங்கே இருக்குது, இவங்க வந்து ஜாபுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்குற சேல்ரி ஃபுல்லுமே அவங்க ரெண்ட்டு, அவங்களோட ஃபுட்டு அந்த மாதிரி அதுக்கு போகும் அப்படிங்கிற நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி House Rent Allowance அப்படின்னு சொல்லி எம்ப்ளாயரே வந்து எம்ப்ளாய்க்கு கொடுப்பாங்க. ஓகேவா? இப்போது அது வந்து நமக்கு வந்து அந்த ஒரு அலவன்ஸ் நம்மளோட சேலரியில் ஆட் ஆகி தான் வரும். ஓகேவா? இப்போது அது என்ன ஆகும்னா, இப்போது அந்த இப்போ அவங்க எவ்வளோ கொடுத்தாலும் வந்து நமக்கு வந்து ஃபுல்லி டேக்ஸபிள் ஆகுமா அப்படின்னு தான் இங்கே வந்து கேள்வி. பட் அது வந்து கிடையாது. ஓகேவா? அதுதான் இங்கே சொல்கிறாங்க. It is a special allowance granted by employer to his employee for payment of rent for residential purpose. ஓகேவா? கண்டிப்பாக வந்து ஒரு எம்ப்ளாயாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து ரெசிடென்ஸ் அவங்களோட வீட்டுக்குன்னு தான் வந்து எடுத்திருப்பாங்க தவிர பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி எடுக்க முடியாது. ஓகேவா? அதுக்கு மட்டும்தான் வந்து Employer வந்து அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கொடுக்குற இன்கம், ஓகேவா, அந்த வகையில் வரக்கூடிய அலவன்ஸ் வந்து பார்ஷியலி எக்ஸம்ட், அதாவது ஃபுல்லாக வந்து எக்ஸம்ட் ஆகாமல் கொஞ்சம் எக்ஸம்ட் ஆகும். எங்கே? Normal provisions of the act. ஓகேவா? அந்த ரெஜிமில் வந்து இதாகும். இல்லைனா ஆப்ஷனல் டேக்ஸ் ரெஜிமில் வந்து பார்ஷியலி எக்ஸம்ட் ஆகும். ஆனால் ஃபுல்லி டேக்ஸபிள் ஆகும் டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில். ஓகேவா? சரி, இது வந்து எப்படி வந்து இதோட கேல்குலேஷன்ஸில் என்ன அப்படின்னு இருக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா, இப்போ வந்து நார்மலாக வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போது அதாவது இப்போ வந்து நடைமுறையில் இருக்கிறது, ஓகேவா, ஆஸ் அ ப்ராக்டிக்கல் லைஃப்பில் வந்து என்னென்னா, யாரெல்லாம் வந்து Employee வந்து இந்த மாதிரி ரிசீவ் பண்ணுறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ அவங்களுக்கு வந்து இப்போது வேறு லொக்கேஷனில் வந்துருக்காங்க, மெட்ரோ சிட்டிஸ் அந்த மாதிரி. அப்போது அந்த இடத்துல ரெண்ட்டு வந்து அதிகமாக தான் இருக்கும். ஓகேவா? அவங்க வந்து எந்த பிளேஸ்க்கு ஜாப் இருக்கோ அதுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க. அப்படிங்கிறப்போ ரெண்ட்டு வந்து ஒன் லேக்குக்கு மேலே போச்சுன்னா அந்த ஓனரோட பேனும் சேர்த்து ஆட் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதுக்காக ரெண்ட் ரிசிப்டோ இல்லை நீங்கள் வந்து பேங்க்லேருந்து நீங்கள் பேமெண்ட்டும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரூஃப் இருக்கணும், ரெண்டல் அக்ரிமெண்ட்டும் இருக்கணும். ஓகேவா?
இப்போது சொல்கிறோம்ல மெட்ரோ சிட்டிஸ் அப்படின்னு. இப்போ மெட்ரோ சிட்டிஸ் வந்து என்னென்ன அப்படின்னா டெல்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா. இந்த நாலும் தான் வந்து என்னென்னா மெட்ரோ சிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மற்ற எந்த சிட்டியில் இருந்து இங்கே ரெண்ட் பே பண்ணாலும் அதுக்கு வந்து கேல்குலேஷனில் கொஞ்சம் சேஞ்சஸ் வரும், மற்றபடி எல்லாமே சேம் தான். ஓகேவா? இப்போது அது வந்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இது வந்து என்னென்னா உங்களுக்கு எவ்வளோ வந்து எம்ப்ளாயர் வந்து உங்களுக்கு வந்து அலவன்ஸ் கொடுக்குறாங்களோ அதுலேருந்து இந்த கேல்குலேஷன் மட்டும் வந்து எக்ஸம்ட் ஆகும், மித்ததெல்லாம் டேக்ஸபிள் ஆயிரும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கேல்குலேஷன் எப்படி? Least of the following is exempt under section ten thirteen A. First, actual H R A received for the relevant period. ஓகேவா? இப்போது எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து ஆக்சுவல் ஹெச்ஆர்ஏ ரிசீவ் பண்ணியிருக்கீங்க அந்த இது எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் second, rent paid minus ten percentage of salary for relevant period. ஓகேவா? தேர்டு வந்து என்னென்னா இது மட்டும்தான் வந்து மெட்ரோ சிட்டிஸ்க்கும் அடுத்த சிட்டிஸ்க்கும் மாறும். இப்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் சேலரி அப்படின்னா அது வந்து மெட்ரோ சிட்டி. அதுவே வேறு ஏதாவது சிட்டியாக இருந்துச்சுன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சேலரி. இந்த மூணுத்துலேயும் வந்து எது வந்து லீஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கோ அதை வந்து உங்களோட ஆக்சுவல் ஹெச்ஆர்ஏ வந்து நீங்கள் எம்ப்ளாயர் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸம்ட் ஆகும், பேலன்ஸ் இருக்க அமௌண்ட் டேக்ஸபிள் ஆகும். ஓகேவா? இப்போது இங்கே வந்து சேல்ரி சொல்கிறோம், ten percentage of salary, fifty percentage of சேல்ரினா அந்த சேல்ரிங்கிறது வந்து என்னென்ன இன்க்ளூட் ஆகும்னா பேசிக் சேல்ரி எடுத்துக்கோங்க, டியர்னஸ் அலவன்ஸ், அதாவது நார்மல் டியர்னஸ் அலவன்ஸ் கிடையாது, ஆனால் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு ஆட் ஆகிற டியர்னஸ் அலவன்ஸ், அதான் எஃப்பி அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கேன், forming part for retirement benefits. Okay. மூணாவது வந்து fixed percentage commission on turn over. அதாவது fixed percentage commission on turn ஓவர்னால் இப்போது உங்களோட எம்ப்ளாயர் வந்து நல்லா வந்து ஒரு ட்ரேடிங் பிஸ்னஸோ இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து நிறையா சேல்ஸ் வந்து வருது. ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயாக மட்டும் இல்லாமல் அந்த அந்த பிஸ்னஸ்க்கு வந்து நிறையா சேல் வந்து உங்கள் சைட்லேருந்து நீங்களே வந்து கொடுக்குறீங்க. ஓகேவா? உங்கள் எம்ப்ளாயருக்கு. அப்போது அந்த எம்ப்ளாயர் என்ன பண்ணுவாங்க, என்னோட எம்ப்ளாயி வந்து எனக்கு ஒர்க்கும் பண்ணுறாங்க, ப்ளஸ் என்னோட சேல்க்கு வந்து இவங்க தனியாக வந்து டீலிங் பண்ணி கொடுக்குறாங்க, அதுக்காக அவங்களுக்கு என்னோட டேர்ன் ஓவர்லேருந்து நான் ஃபிக்ஸட் பர்சன்டேஜ் வந்து கமிஷன் கொடுப்பேன் அப்படின்னு கொடுக்குற பர்சன்டேஜ் மட்டும் தான் இங்கே எடுத்துக்கணும், தவிர வேறு எந்த இதுவும் எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? இப்போது ஒரு நோட் கொடுத்துருக்காங்க, என்னென்னா எக்ஸம்ஷன் வந்து அசசி வந்து அவங்களோட ஓன் வீட்டில் இருந்துக்கிட்டே நான் வந்து இந்த மாதிரி ரெண்ட் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ரெண்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? அதாவது அவங்க ஒர்க் பண்ணுற பிளேஸில் வந்து அவங்க சொந்த வீடு இருக்குது. ஓகேவா? இல்லைனா அந்த வீட்டு அவங்களோட தெரிஞ்சவங்க வீடு யாரோ ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்க, அந்த வீட்டுக்கு அவங்க சொல்லிட்டாங்க நீங்கள் ரெண்ட்டு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. இப்போது ரெண்ட்டு கொடுக்காம இருக்கும்போது Employer வந்து ஹெச்ஆர்ஏ கொடுக்கக்கூடாது. ஓகேவா? அந்த ஹெச்ஆர்ஏ கொடுத்தாலுமே exemption வந்து அவங்களுக்கு வந்து கிடையாது. அதான் சொல்கிறாங்க, exemption not available if assessee lives in his own house or does not pays rent. இப்போது எல்லாத்துலேயும் வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறது எல்லாமே ரெலவெண்ட் பீரியட் அப்படின்னு ஒரு வேர்டு வந்து மென்ஷன் ஆகிட்டே வருது. ஓகேவா? Actual H R A received for the relevant period, அதே மாதிரி ten percent of salary for the relevant period. இப்போது அது வந்து ரெலவெண்ட் பீரியட்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். Okay, relevant period means the accommodation occupied by the assessee during the previous year. ஓகேவா? அதாவது அந்த ப்ரீவியஸ் இயரில் வந்து அக்கமடேஷன் அவங்க வந்து ரெண்ட்டுக்கு எடுத்திருக்காங்களே வீடு, அது வந்து இவங்க வந்து அவங்க ஆக்குபைடாக இருக்கணும். ஓகேவா? அதுதான் வந்து ரெலவெண்ட் பீரியட். அதாவது அந்த நம்மளோட ப்ரீவியஸ் இயரில் வந்து அசசி வந்து அந்த வீட்டில் வந்து அவங்க வந்து ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்காகவே யூஸ் பண்ணியிருந்துருக்கணும். ஓகேவா? அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த கால்குலேஷன் வந்து எடுத்துக்கப்படும். ஓகேவா? வேறு ஒன்றுமே இல்லை. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்து ரெண்ட்டு வந்து ஒன் லேக்குக்கு மேலே போச்சுன்னா நான் சொ சொன்னோம்ல அக்ரிமெண்ட் இருக்கணும் அப்படின்னு. ஆமாம், அதெல்லாம் இருக்கணும். ப்ளஸ் ஓனரோட பேன் நம்பரும் சேர்த்து வந்து இருக்கணும். ஓகேவா? போட்டிருக்கணும். இந்த மாதிரி இவங்க வந்து ஓனரோட பேர், அவங்களோட பேன் எல்லாமே வந்து இருக்கணும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்ட்டுக்கான ரெசிப்ட் வந்து போட்டு வச்சுப்பாங்க. அதை வந்து சப்போஸ் யாராச்சும் கேட்டாங்கன்னா அதை வந்து சப்மிட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஹெச்ஆர்ஏ வந்து அவ்வளோதான். இப்போது இதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Thank you.